இது ஒரு பெர்ஃப்யூம். இந்த பெர்ஃப்யூம் லாக்ல இருக்கு. ஸோ இதோட ஸ்மெல் எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாது. இதை நான் ஓப்பன் பண்ணி என் மேல ஸ்ப்ரே பண்றேன். ஸ்ப்ரே பண்ணும் பொழுது நல்ல ஒரு குட் ஸ்மெல் இருக்கு. இது எதுக்கு என் மேல ஸ்ப்ரே பண்றேன் அப்படின்னா, என் கிட்ட இருக்கிற, என்னோட சரீரத்துல இருக்கிற துர்நாற்றங்கள் வெளியே போயிடணும், நல்ல ஒரு குட் ஸ்மெல் இருக்கணும், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த ஸ்மெல் ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படிங்கிற இதை ஸ்ப்ரே பண்றோம். இதே போலதான் கிறிஸ்து நமக்குள்ள வாசமா இருக்கிறாரு. கிறிஸ்து நமக்குள்ள வாசமா இருக்கிறாருங்கிற மறந்துட்டு நாம நம்மளுடைய பெருமை, நம்மளுடைய பொறாமை, நம்மளுடைய கோபம், நம்மளுடைய கீழ்ப்படியாம, நம்முடைய இச்சை, நம்முடைய சுயம் எல்லாம் மேலோங்கி நிற்குது. நம்முடைய சுயம், நான் அப்படிங்கிற ஆணவம், நம்முடைய சுயம் எல்லாம் வெளிப்பட்டு நிக்குது. நம்முடைய சுயம் மறிச்சிட்டு அப்படின்னு சொன்னா கிறிஸ்து அந்த இடத்துல வெளிப்படுவார். கிறிஸ்து வெளிப்படும் பொழுது கோபத்துக்கு பதிலா அமைதி இருக்கும், சாந்தம் இருக்கும், தயவு இருக்கும், நற்குணங்கள் இருக்கும். இதுதான் கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புறாரு. இந்த காரியங்கள், நல்ல நல்ல காரியங்கள் இருக்கும் பொழுது நமக்கு மாத்திரம் இல்ல, பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் ஜீவ வாசனை நம்ம இருப்போம். அந்த ஜீவ வாசனை இருக்கணும் அப்படின்னு தான் கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புறாரு. உங்ககிட்டயும் என் கிட்ட கர்த்தர் தான் விரும்புறாரு. கெட்டதெல்லாம் விட்டுருங்க, எல்லாருக்கும் ஜீவ வாசனையா இருங்க. ஆமென். God bless you.